ஒரு 2 மணிக்கு டிராவல்ஸ் வண்டி பேரண்டு பேரண்டு ஒரு ஆள் கால் வண்டி போய் யாரு லேசாக அடிங்க நான் மூட்டி எதிர்க்கவ வந்தாங்க. ராத்திரி 2 மணிக்கு
ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN Velan audio.
அப்படி ரோடு நடந்தாங்க பக்கத்தில்
இது பார்த்திங்கன்னா அத்தி மரத்த பள்ளம். நம்மளுடைய ஊர் சேஞ்ச் பண்ணிட்டோம். நம்மளுடைய சொந்த ஊரில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே.
அதை கேட்டது வேற, அது வேற.
இது பாருங்கள், நம்மளுடைய இது வந்து ஒரு சப்பு. நம்ம இங்கே கிடைக்கிற ஒரு அளவுப்படி இங்கே கிடைக்கிது.
கிடையாது கிடையாது.
இது சப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு அடிக்கு 1.5 அடி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ
ஒரு ஆள் பிடிச்சி தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும். இது பாருங்கள், இந்த சப்புக்காக உங்களுக்கு நான் இது சப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லவுட்னஸ் அப்படின்றத விட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா டெத்தாக கிடைக்குது, அந்த மாதிரி இருக்குது.
கொடுக்குறேன் சொல்லிக்கிறியா? ஆ
இது பாருங்கள், இதுதான் சப்பு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஜேபிஎல்லுன்னு கீழே போட்டிருக்கு, ஜேபிஎல் கிடையாது, சப்பு வேறு போட்டிருக்கோம்.
கொடுக்குறேன் நிற்கிறீங்களா அப்போ?
இது எஃபெக்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன்.
ம்
இது பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம்
அளக்க முடியல. 1 2 2.75 இருக்குது. அது எப்படி சொல்கிறது, நான் அளந்து காட்டுறதுக்கு டேப் இல்லை. இது பாருங்கள், ஃப்ரண்ட் இந்த மாதிரி இருக்குது. ஏர் ஹோல்ஸு டேப் இல்லை அளக்கிறதுக்கு. இது சப்புக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இது ஒரு ஏன்னா இது செக்கிங்க்கோசரம் எனக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா கடைக்காக பண்ணல, இது கடைக்கு நம்ம செக் பண்ணுறதுக்கோசரம் யூஸ் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப பெரிய ஆளுக்கு அந்த மாதிரி போடலாம். சின்ன ஆளுக்கு கொஞ்சம் ரொம்ப லவுடாக இருக்குது. பெரிய ஆளுக்கு அந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா டெத்தாக இருக்குது. இது பாருங்கள், நான் போட்டு செக் பண்ணி காட்டுறேன். இந்த பழைய பாட்டு தான் போடுறேன். நியூ சாங்ஸ் போட்டால் அது ஃபுல்லு நம்மளுக்கு எஃபெக்ட் தெரியும். இப்போ நியூ சாங்ஸ் என்கிட்ட இல்லை, பழைய பாட்டு தான் இருக்குது. இது பாருங்கள், நடுத்தர பாட்டு. ஒரு நிமிஷம் நான் போட்டு காட்டுறேன். இது சப்பு பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது சப்பு எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல எனக்கு. இது பாருங்கள்,
முந்தி முந்தி விநாயகரே.
சப்பு பாருங்கள், நல்லா டெத்தாக இருக்கும். நான் அவுட்டரில் தான் வச்சுருக்கேன், ஓப்பன் பிளேஸில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா அதுலேயே நல்லா சவுண்டு பார்த்திங்கன்னா பேஸ் நல்லா பஞ்சிங் நல்லா வருது.
நான் என்ன யூடியூப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தனால நான் கண்டினியூவாக போடல. இது உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பர்கூர், கிருஷ்ணகிரி இந்த லோக்கல் ஏரியாவில் இருந்தால் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி கூட கொடுத்துடலாம். பட்டு கொரியர் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா வெயிட் ஜாஸ்தி இருக்குது. கொரியர் போடுறதெல்லாம் கொஞ்சம் சின்னதாகவே வாங்கிக்கலாம். வீட்டுக்குன்னா வீட்டு அளவுப்படி நம்ம இங்கே லோக்கலில் இருந்தால் அளவுப்படி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வெளியில் வந்து சின்ன ரூமுக்கு இதை எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா ரொம்ப லவுடாக இருக்கும், ரொம்ப பேஸு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தேவையில்லை. ஏன்னா பாக்ஸை பெருசாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி எல்லாம் செட் பண்ணணும். ஆனால் பாக்ஸை மட்டும் பெருசாக வச்சிங்கன்னா வந்துடாது, ரொம்ப இதாக இருக்கும். இதில் நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஆம்பில் நான் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆம்பில் தான் நான் செட் பண்ணுவேன். அதனால் பாருங்கள் இப்படி இருக்காங்க. உதறாது, சப்பெல்லாம் உதறாமல் நீட்டாகவே இருக்குது. ஒரு லோ ப்ரைஸில் உங்களுக்கு இது பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். லோ இதில் கொடுத்தாங்க. ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெயிட்டாக ஆம்பு போர்டு வெயிட்டாக கொடுக்கணும். ஏன்னா இது பாக்ஸு பெருசுன்றதுனால கொஞ்சம் லோடு ஜாஸ்தி கொடுத்து நல்லா பண்ணால் சூப்பராக இது எஃபெக்ட் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மெயின் ஆம்பு வந்து கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு தனியாக சப்பு போர்டு வச்சு போட்டிங்கன்னா நல்லா பஞ்சிங் நல்லா கிடைக்கும். இதுதான் நண்பர்களே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களுக்கு நம்ம லொக்கேஷன் நான் இன்னும் ஆட் பண்ணல. பட் நான் இது பார்த்தீங்கன்னா இது பர்கூர் டு சென்னை போகிற ரூட். இது பர்கூர் டு சென்னை போகிற ஒரு மெயின் இது. பார்த்தீங்கன்னா பர்கூர்லேருந்து திருப்பத்தூர் கட்டாகும். திருப்பத்தூர் போக வேண்டியதில்லை. சென்னை ரூட்டில் வந்தீங்கன்னா நம்மளது மெயின் ரோட்லேயே இருக்கும் கடை. அத்தி மரத்தை பல்லான்ட்டு ஊர் இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். பக்கத்தில் டீ கடை எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பக்கத்தில் மல்லிகை கடையும் இருக்கும். உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். லொக்கேஷன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கிங் வசதியோடு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பர்மிளா மளிகை கடையை பக்கத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த லோக்கல் ஆளுங்கன்னா இங்கே நம்ம ஊரில் இருக்கிறவங்களன்னா இதை போட்டுக்கலாம். பாருங்கள், அத்தி மரத்து பழத்தில் இந்த மளிகை கடை, பர்மிளா மளிகை கடை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருக்கும் முன்னாடி. இதில் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, மெயின் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து மெட்ராஸ் போகிற ஹைவே இது. பர்கூர் மெயின். பர்கூர்லேருந்து உங்களுக்கு மெட்ராஸ் ரூட்லேயே இருக்கும்.
நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நேரில் வந்து கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறோம். உங்களுக்கு ஆடியோ எதனா வேணும்னா நீங்கள் இங்கேயே செக் பண்ணி காட்டிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஆம்பை ரெடி பண்ணி கொடுக்குறேன். நம்ம போட்டு எதுவும் வைக்கல. வேணும்னா நம்ம சாம்பிளுக்கோசரம் ஒரு ஆம்பு மட்டும் போட்டு வச்சுருக்கோம். அதுபடி நம்ம இப்போ ஒரு ஆம்பு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிம்பிளாக தான் இது பாருங்கள். இது சாம்பிளுக்கோசரம் போடலான்னு போட்டுட்ருக்கேன், ரெடி பண்ணிட்டுருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். நண்பர்களே, இது மாதிரி யாருக்காவது ஆம்பு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம காலெல்லாம் மிஸ் பண்ண மாட்டோம், ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். நீங்கள் கால் பண்ணி விசாரிங்க. நான் உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் பண்ணித்தரேன். நன்றி நண்பர்களே. செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இது நான் இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சின்னது, இங்கே வந்து பெரிய ரூமாக இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி ஆடியோ எல்லாமே மாறும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. இதுதான் நம்மளுடைய ஆடியோ பாருங்கள். நன்றி நண்பர்களே. இது போல் தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம செஞ்சு தரலாம் சிறந்த முறையில். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நம்பி நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கால் அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கால் வந்து அட்டன் பண்ணி, நாங்கள் யார் பண்ணாலும் கால் வந்து அட்டன் பண்ணிட்டு தான் இருப்போம். கால் மிஸ் பண்ண மாட்டோம். அப்படி இல்லைன்னா நானே கூட கூப்பிடுவேன். அதனால் நீங்கள் கொடுங்க, நம்ம பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.